திருச்சிற்றம்பலம். தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் பாகம் ஆயிரத்து முப்பத்து மூன்று மற்றும் நிறைவு பாகம். cheraman perumal நாயனார் இறைவனாரிடம் இன்னும் ஒரு விண்ணப்பம் ஒன்று உண்டு என்று விண்ணப்பிக்கின்றார். நாற்பத்து ஏழாவது திருப்பாடல். பெருகு வேதமும் முனிவரும் துதிப்பரும் பெருமையா உனை அன்பால் திருவுலாப்புறம் பாடினேன் திருச்செவி சாத்திடப் பெற வேண்டும் மருவு பாசத்தை அகன்றிட வன்தொண்டர் கூட்டம் வைத்தாய் என்ன அருளும் ஈசரும் சொல்லுக என்றனர் அன்பரும் கேட்பித்தார். cheraman perumal நாயனார் விண்ணப்பிக்கின்றார். பெருகுகின்ற வேதங்களும் முனிவர்களும் துதிப்பதற்கு அரிய பெருமை உடையவரே சிவபெருமானே, அன்பினாலே தேவரீரை திருவுலா புறப்பாட்டு பாடினேன். அதனை அருள் செய்து திருச்செவி சாத்தி கேட்டருள வேண்டும். பொருந்திய பாசத்தினின்று நீங்கிட வன்தொண்டரது கூட்டத்தினை சார வைத்தவரே கேட்டருள வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றார். தேவரீரது பெருமை துதிப்பதற்கு அரியது. உமது வாய்மொழிகளாகிய பெரிய வேதங்களாலும் உம்மையே உணர்ந்து உள்ளத்தில் தழுவிய பெரு முனிவர்களாலும் துதிப்பதற்கு அரியது என்றால் வேறு யார் துதிக்க முடியும்? அது அப்படி இருந்தாலும் அதனை அறிந்து வைத்தும் அடியேன் திருவுலாப்புறம் பாடி உன்னை துதித்தேன். ஏனென்றால் அது அன்பின் திறத்தால் ஆகியதன்றி நான் துதிப்பேன் என்ற எண்ணத்தால் ஆகியது அன்று என்று திருவுலாப்புறம். இது தமிழ் இலக்கிய வகைகளிலே புறப்பாட்டின் வகையுள் ஒன்றாகிய திருவுலா என்னும் நூல். புறத்திணைகள் பனிரெண்டனுள் புறப்புறம் எனும் பாடான் திணையுள் வருவது இது. அதன் துறைகள் நாற்பத்து ஏழில் கடவுள் மாட்டு மானிடப் பெண்டிர் நயந்த பக்கம் என்ற துறையுள் முன் பகுக்கப்பட்டது இந்த உலா நூல். தமிழிலே முதன் முதலிலே பாடப்பட்ட உலா நூல் இது. எனவே ஆதியுலா என்றும் சிவஞானமே கருத்தாக பதிபோதத்தால் சிவபோதத்தால் கயிலை நாயகர் மேல் அருளப்பட்டது. எனவே இப்பிரபந்தம் திருக்கயிலாய ஞான உலா என்றும் இது தெய்வத்தன்மை வாய்ந்தது எனவே தெய்வ உலா என்றும் பலவாறு போற்றப்படுவது இப்பிரபந்தம். பதினோராவது திருமுறையிலே நம்பியாண்டார் நம்பிகள் பெருமானால் தொகுக்கப்பட்டது இப்பிரபந்தம். அதனை திருச்செவி சாத்திடப் பெற வேண்டும், கேட்டருளுதல் வேண்டும் என்று விண்ணப்பிக்கின்றார். ஆன்மாவுடன் சகஜமாய் உள்ள ஆணவ மலமும் வாசனாமலமும் மருவ வைத்தாய். மருவு பாசத்தை அகன்றிட, அதாவது தேவரீரது வழிபாட்டினால் ஆணவமல நீக்கமும் சிவப்பேரும் பெற்ற நிலையும், அதோடு வன்தொண்டர் கூட்டம் வைத்தாய்.
முன்னை சுந்தரமூர்த்தி சுவாமிகளை நினைப்பித்து சாரச் செய்த திருவருள் செயல், அடியார் கூட்டச் சார்பினால் வாசனாமலம் நீக்கமும் பெற்ற நிலை, இவற்றையெல்லாம் ஞானசாஸ்திரம் சிவஞான போதம் பனிரெண்டாவது சூத்திரத்தில் உண்மை விளக்கம் கூறியபடி விண்ணப்பித்து அருளும் ஈசரும் சொல்லுக என்றார். cheraman perumal நாயனார் இவ்வாறு விண்ணப்பிக்க தமது செயல் எல்லாம் அருளேயாக இயற்றும் இறைவர் ஐந்தொழில்களும் அருட்செயலே என்று ஞானசாஸ்திரம் கூறுகின்றதே, அப்படிப்பட்ட இறைவர் cheraman perumal நாயனாரது உள்ளத்துள் நின்று பாடுவித்து அருளிய ஈசர், அதனை கேட்டு அருள் புரிய நின்ற இறைவர் அவ்வாறு சம்மதம் தெரிவிக்க cheraman perumal நாயனாரும் அன்பினால் பாடினேன் என்றபடி கேளாதே எல்லாம் கேட்டார் என்றபடி பிறர் கேட்பிக்காமலேயே இருந்தவாறே எல்லாவற்றையும் கேட்கவல்ல இறைவரை தாம் சொல்வது போலவும் அவரை கேட்கச் செய்வது போலவும் நிகழ்த்தினார். அது அன்பின் பெருக்கால் ஆனது. அவ்வாறு கேட்பித்தார். நாற்பத்தி எட்டாவது திருப்பாடல். சேரர் காவலர் பரிவுடன் கேட்பித்த திருவுலா புறம் கொண்டு நாரிபாகரும் நலமிகு திருவருள் நயப்புடன் அருள் செய்வார். ஊரனாகிய ஆலால சுந்தரன் உடன் அமர்ந்து இருவீரும் சார நம் கணநாதராம் தலைமையில் தங்கும் என்று அருள் செய்தார். cheraman perumal நாயனார் அன்புடனே கேட்பித்த திருவுலா புறப்பாட்டினை ஏற்று திருவுள்ளம் கொண்டு அம்மை பாகராகிய இறைவரும் நன்மை மிகுந்த திருவருளின் விருப்பத்துடனே அருளிச் செய்கின்றார். நம்பி ஆரூரனாகிய ஆலால சுந்தரனுடன் கூடி விரும்பியிருந்து நீங்கள் இருவரும் நம் கணங்களுக்கு நாயகராகிய தலைமை பெற்று இங்கு தங்குவீராக என்று பெருமான் அருளிச் செய்தார். இங்கு முன் ஆலால சுந்தரனாக இருந்து நமது ஆணையின்படி தென்திசை சென்று நம்பி ஆரூரனாகி மறுபடியும் இங்கு எழுந்தருளிய ஆலால சுந்தரனுடன் கூடி விரும்பியிருந்து நீங்கள் இருவரும் நம் கணங்களுக்கு நாயகராகிய தலைமை பெற்று இங்கு தங்குவீராக என்று பெருமான் அருளிச் செய்தார். இனி மீளா நிலை பெற்று இங்கே தங்கியிருப்பீராக என்று அருளிச் செய்கின்றார். இருவீரும் எனவே இணைபிரியாது தங்கியிருப்பீராக என்று அருளிச் செய்கின்றார். நாற்பத்து ஒன்பதாவது திருப்பாடல். அன்ன தன்மையில் இருவரும் பணிந்து எழுந்து அருள் தலைமேற்கொண்டு மன்னும் வன்தொண்டர் ஆலால சுந்தரராகி தாம் வழுவாத முன்னை நல்வினை தொழில் தலை நின்றனர். முதல் சேரர் பெருமானும் நன்மை சேர் கணநாதராய் அவர் செய்யும் நயப்புறு தொழில் பூண்டார். இறைவனார் அவ்வாறு அருளவே அந்த தன்மையிலே இரு பெருமக்களும் பணிந்து எழுந்து இறைவரது திருவருளினை தலைமேல் பூண்டு ஏற்றுக்கொண்டனர். இறைவர் அருளியவாறே மேற்கொண்டு ஒழுகினர். நம்பிகள் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தமது முன்னை நிலையில் உள்ள ஆலால சுந்தரராகிய நிலையில் செய்த திருத்தொண்டினை மேற்கொண்டு நின்றார். அது இறைவனாருக்கு மலர் மாலை சாத்தியும் திருநீறு எடுத்து ஏந்தியும் வரும் செயல்கள்.
முதன்மையுடைய cheraman perumal நாயனாரும் நன்மை தரும் சிவ கணநாதராகி அவர்கள் செய்யும் விருப்பமிக்க திருத்தொண்டினை மேற்கொண்டார். இது cheraman perumal நாயனார் கயிலையில் அமர்ந்த நிலை. ஐம்பதாவது திருப்பாடல். தலத்து வந்து முன் உதயம் செய் பரவையார் சங்கிலியார் என்னும் நலத்தின் மிக்கவர் வல்வினை தொடக்கர நாயகி அருளாலே அலத்த மெல்லடி கமலினியாருடன் அணிந்திதையார் ஆகி மலைத்தனிப் பெருமான் மகள் கோயிலில் தம் தொழில் வழி நின்றார். இந்த நில உலகத்திலே வந்து முன்பு திரு அவதாரம் செய்த பரவையார் சங்கிலியார் என்ற பெயர் பூண்ட நன்மை மிக்க இருவரும் மறுபடியும் திருக்கயிலை வந்து சேர்ந்து வலிய வினைப்பாசம் நீங்க உமையம்மையாரது திருவருளினாலே இருவரும் முந்தைய நிலையை அடைந்தார்கள். நம்பி ஆரூரர் ஆலால சுந்தரராகி தமது திருத்தொண்டின் வழியே நின்றதனை முன் உரைத்த தெய்வச் சேக்கிழார் பெருமான் இதுவரை கூறி வந்த காவிய வரலாற்றினை நிறைவு செய்து காட்டும் வகையால் கயிலையிலிருந்து இறைவனாரது ஆணையின்படி ஆலால சுந்தரருடன் அவர் பொருட்டு தென் திசையில் தோன்றி நம்பி ஆரூரரை மணந்த இரு சேடியர்கள் அம்பிகையின் இரு தோழிப் பெண்களும் மீண்டும் தத்தமது முன்னை நிலை தொழிலில் வழி நின்றார்கள். பரவையம்மையார் கமலினியாராக, சங்கிலியம்மையார் அணிந்திதை அம்மையாராக இருவரும் அம்பிகையின் தோழிப்பெண்களாகி மலைமகளாராகிய அம்மையாரது கோயிலில் தாங்கள் முன்பு செய்த திருத்தொண்டின் வழியே நிலை பெற்றனர் திருக்கயிலையிலே. தாங்கள் முன்பு செய்த திருநந்தவனத் தொழில் செய்தல், அம்பிகைக்கு மாலை தொடுத்துச் சாத்துதல், இறைவியார் திருமுன்பு பாடல் ஆடல் பயிலுதல் முதலான திருத்தொழில்களை செய்து வருகின்றனர் கமலினியாரும் அணிந்திதையாரும். இக்காவிய ஆரம்பத்தில் ஆளுடைய நாயகி என்று அம்மையை முதலிலே கூறி, அணிந்திதை என்று இரண்டாவதாக, கமலினி என்று மூன்றாவதாக என்று இந்த வரிசையில் பாடியருளிய தெய்வச் சேக்கிழார் பெருமான் அது காவிய முகப்பு எனவே அம்மையை முதல் வைத்து அணிந்திதை கமலினியை அடுத்ததாக வைத்து பாடியருளிய தெய்வச் சேக்கிழார் பெருமான் இது காவிய நிறைவு எனவே ஒடுக்க முறையில் கமலினியாருடன் அணிந்திதையாராகி மலை தனிப்பெருமான் மகள் கோயில் என்று கமலினியார் அணிந்திதையார் அம்பிகை என்று நிறைவடைகின்ற அந்த முறையிலே ஒடுக்க முறையில் வைத்த தெய்வக் கவிநலத்தை இங்கே நாம் காண்கின்றோம். ஐம்பத்து ஒன்றாவது திருப்பாடல். வாழி மாதவர் ஆலால சுந்தரர் வழியிடை அருள் செய்த ஏழிசை திருப்பதிகம் இவ்வுலகினில் ஏற்றிட எரி முன்னீர் ஆழிவேந்தனாம் வருணனுக்கு அளித்திட அவனும் அவ்வருள் சூடி ஊழியில் தனி ஒருவர் தம் திருவஞ்சைக்களத்தில் உய்த்து உணர்வித்தான். வாழ்வு தரும் மாதவராகிய ஆலால சுந்தரர் திருக்கயிலையினை நோக்கி வரும் வழியிலே அருளிச் செய்த ஏழிசை திருப்பதிகம் தானனை முன்படைத்தான் என்ற திருப்பதிகம். ஆலால சுந்தரராகிய நம்பிகள் திருஅஞ்சைக்களத்திலிருந்து இறைவர் அருளிய வெள்ளை யானையின் மேல் திருக்கயிலையினை நோக்கிச் செல்லும் வழியில் தான் எனை முன்படைத்தான் என்றும் திருப்பதிகத்தினை ஓதிக்கொண்டே சென்றனர் என்று பார்த்தோமே என்றால் அந்த திருப்பதிகம் இந்த நில உலகிற்கு எவ்வாறு வந்தது என்ற ஐயத்தினை நீக்குவதற்காக தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். அந்த திருப்பதிகத்தினை இந்த உலகத்தில் யாவரும் உய்யும் பொருட்டு பரவச் செய்வதற்காக அலையெறியும் முன்னீர்க்கடலின் அரசனாகிய வருணனுக்கு அத்திருப்பதிகத்தினை தந்து ஆலால சுந்தரர் ஏவியிட வருணனும் அந்த அருளினை சிரம்மேல் தாங்கி ஊழியிலும் அழியாத ஒருவராகிய சிவபெருமானது திருவஞ்சை களத்திலே அத்திருப்பதிகத்தினை சேர்த்து உணர்வித்தனான். அதனால் அத்திருப்பதிகம் இங்கே நமக்கு கிடைத்தது, வழங்கி வருகின்றது. இதனை கொண்டு சென்று அஞ்சையப்பர்க்கு அறிவிக்க என்று ஆணையும் இட்டார். எனவே அந்த ஆணையினை சிரத்தில் சூடி வருணன் அவ்வாறே திருவஞ்சை களத்தில் உய்த்து உணர்த்தினான். ஆழிக் கடல் அறையா பத்தினையும் அஞ்சையப்பர்க்கு அறிவிப்பதே என்பது திருப்பதிகத்தின் பத்தாவது திருப்பாடலில் வருகின்ற பகுதி. இனி ஐம்பத்து இரண்டாவது பாடல் பெரிய புராணத்தில் நான்காயிரத்து இருநூற்று எண்பதாவது திருப்பாடல். சேரர் காவலர் விண்ணப்பம் செய்த அத்திருவுலாப்புறம் அன்று சாரல் வெள்ளியங்கயிலையில் கேட்ட மாசாத்தனார் தரித்து இந்த பாரில் வேதியர் திருப்பிடவூர் தனில் வெளிப்பட பகிர்ந்து எங்கும் நார வேலை சூழ் உலகினில் விளங்கிட நாட்டினர் நலத்தாலே. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய திருப்பதிகம் இந்த மண்ணுலகிற்கு இவ்வாறு வந்தது என்றார். cheraman perumal நாயனார் விண்ணப்பித்து அருளிய திருக்கயிலாய ஞான உலா என்ற பிரபந்தம் எவ்வாறு இப்பூவுலகிற்கு வந்தது? கயிலையிலே இறைவரது திருமுன்பு cheraman perumal நாயனார் கேட்பித்த திருவுலாப்புறம் இந்த நிலவுலகிற்கு வந்து வழங்கியது எவ்வாறு என்ற ஐயம் எழும்பொழுது அதனை நீக்குவதற்காக தெய்வ சேக்கிழார் பெருமான் இத்திருப்பாடலை அமைக்கின்றார். கயிலை மலையில் அன்று cheraman perumal நாயனார் விண்ணப்பித்த திருக்கயிலாய ஞான உலா என்ற பிரபந்தத்தின மாசாத்தனார் என்று போற்றப்படுகின்ற மகா சாஸ்தா அவர் திருக்கயிலையில் இருந்தபடி அதனை கேட்டார். மாசாத்தனார் மகாசாஸ்தா என்று போற்றப்படுபவர், ஐயனார் என்று தமிழகமெங்கும் வணங்கப்படுபவர், ஹரிஹரபுத்திரர் என்று வழங்கப்படுபவர். சாஸ்தா என்றால் தீயவர்களை தண்டிப்பவர், சாஸ்திரங்களில் வல்லவர் என்று பொருள். அத்தகைய மகாசாஸ்தா திருக்கயிலையிலே அந்த ஞான உலாவினை கேட்டு அதனை தரித்து இந்த நில உலகத்தினிலே இருக்கின்ற திருத்தலம் திருப்பிடவூர் என்ற திருத்தலம், வேதியர்கள் வாழும் திருத்தலம், அதிலே வெளிப்பட சொல்லி அருளினார் மகாசாஸ்தா. திருப்பிடவூர் என்ற திருத்தலம் தேவார வைப்புத்தலங்களுள் ஒன்று. திருச்சிராப்பள்ளியிலிருந்து பெரம்பலூருக்கு செல்லும் வழி சிறுகனூருக்கு வடமேற்கே சிறிது தூரத்தில் இருக்கின்றது. துறையூருக்கு கிழக்கே சிறிது தூரத்தில் இருக்கின்றது. திருப்பிடவூர் என்ற ஸ்தலம் தற்பொழுது திருப்பட்டூர் என்று வழங்கப்படுகின்றது. பிடவூர் நாட்டு பிடவூர் என்பது சிலாசாசனத்திலே குறிப்பிடப்படுகின்ற பெயர். இதற்கு மூவாயிரநல்லூர் பிரம்மதேயம் என்றும் பெயர். இங்கு மகாசாஸ்தா திருக்கோயில் நன்கு பிரசித்தம். இங்கே இருக்கின்ற மகாசாஸ்தா ஐயனார் தம் திருக்கையிலே திருவுலாயேடு அமைந்தபடி திருக்காட்சி கொடுக்கின்றார். இவர் அரங்கேற்றிய ஐயனார் என்று போற்றப்படுகின்றார், அழைக்கப்படுகின்றார். திருவஞ்சைக்களத்திலும் சாஸ்தா கோயில் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கின்றது. திருப்பிடவூரிலே திருப்பட்டூரில் பெருமான் மூலமூர்த்தி ஸ்வயம்பு பெருமான் பதஞ்சலி வியாக்கிரபாதர் இவர்களுக்கு சனி உபாதி நீங்கின இடம். பிரம்மன் பனிரெண்டு லிங்கங்கள் வைத்து பூஜித்த தலம். பிரம்மனது பெரிய உருவம் பெருவனப்பினதாக முதல் சுற்றிலே இருக்கின்றது. இந்நாளில் இக்கோயில் மிகவும் பிரசித்தி பெற்று விளங்குகின்றது. தலைவிதியை மாற்றும் பிரம்மபுரீசர் என்று நிறைய மக்கள் ஒவ்வொரு நாளும் தரிசனம் செய்கின்றனர். முருகப்பெருமான் ஆயுதம் படை பெற்றமையால் இது திருப்படையூர் என்று வழங்கப்படுகின்றது. கைலாயநாதர் திருக்கோயில் தேர் போல கல்லால் நல்ல திருப்பணி செய்யப்பட்டுள்ளது. தில்லை மூவாயிரவர் பூஜித்த தலம் இது. இந்திரன், திருமால், மாண்டூக முனிவர், சப்தகன்னியர் இங்கு இறைவனாரை பூஜித்து பேறு பெற்றிருக்கின்றனர். சுவாமி பிரம்மபுரீஸ்வர், கைலாயநாதர், அம்மை பிரம்மநாயகி கௌரியம்மை, தீர்த்தம் புலிப்பாய்ச்சி தீர்த்தம். இவை திருப்பிடவூர் பற்றிய ஸ்தல விசேஷ குறிப்புகள். அத்தகைய இத்திருப்பிடவூரிலே திருக்கயிலையில் தாம் கேட்ட திருக்கயிலாய ஞான உலாவினை மகாசாஸ்தா இத்திருப்பிடவூருக்கே வந்து கையில் ஏடு தாங்கி இங்கே அரங்கேற்றம் செய்தார். இந்த மண்ணுலகிற்கு வெளிப்படுத்தினார் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கு காட்டி அருளுகின்றார். இவ்வாறு எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் cheraman perumal பெருமாள் நாயனாரும் திருக்கயிலைக்கு சென்றருளி திருப்பதிகமும் திருக்கயிலாய ஞான உலாவும் அருளிச் செய்த அந்த திருநாள் ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரம். திருவஞ்சைக்களத்திலிருந்து இவ்விரு பெருமக்களும் புறப்பட்டார்கள். கடந்த அறுநூறு ஆண்டுகளுக்கு மேலாக திரு அஞ்சைக்களம் இருக்கின்ற பகுதி மலையாள மொழி மேம்பட்டு விளங்கி வந்தவே அங்கே தமிழ் மொழி மறந்துபட்டது. அதனால் நம்பிகளது பெருமையும் cheraman perumal நாயனாரது பெருமையும் மேலும் விளக்கம் செய்வதற்காக திருவஞ்சைக்களத்திலே சிறப்பு வழிபாடுகளும் தேவ தேவார பாராயண cheraman perumal நாயனாரது அருள்நூற் பாராயண ஆடி சுவாதி குரு பூஜை முதலியவை நடைபெற வேண்டும் என்பதற்காக சுமார் தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு பொதுயுகம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஐந்தாவது ஆண்டில் பெரிய புராண பேருரை ஆசிரியர் சிவகவிமணி சம்பந்த சரணாலய சுவாமிகளும் இன்னும் சில அன்பர்களும் பெரும் முயற்சி செய்து அதன் பலனாக திருவருள் கூட்டிய வகையினால் அன்று தொடங்கி ஆடி சுவாதி கற்கடக மாதத்தில் வரும் சுவாதி நட்சத்திர திருநாள் அன்று சேக்கிழார் திருக்கூட்டத்தாரால் சிறப்பாக எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் குரு பூஜை, cheraman perumal நாயனாரது குரு பூஜை அன்று தொடங்கி ஆண்டுதோறும் கொண்டாட பெற்று வருகின்றது. அதே ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்தாவது ஆண்டில்தான் இப்பெரிய புராண உரை எழுத்துப்பணி சிவகவிமணியார் சம்பந்த சரணாலய சுவாமிகளால் தொடங்கப்பட்டது. அவ்வெழுத்துப்பணி பெரிய புராண விரிவுரை பணி நன்கு நிறைவேறியதும் கூட அஞ்சைக்களத்து அப்பரை இடைவிடாமல் செய்த வழிபாட்டின் பயனாகும் என்று சிவகவிமணி ஐயா அவர்கள் உரை எழுதுகின்றார்கள். இத்திருவிழாவிற்கு கொச்சி மன்னர் கருணையோடு அனுமதி அளித்தார். தமது அரசாங்கத்தில் ஆண்டுதோறும் நூறு ரூபாய் இவ்விழாவிற்கு அனுமதி அளித்தார். திருப்பனந்தாள் ஸ்ரீ காசி மடத்து அதிபர் ஸ்ரீமத் அருணந்தி தம்பிரான் சுவாமிகள் cheraman perumal நாயனார் பெயரால் ஆடி சுவாதி நாளில் தேவார பரிசுக்கு ரூபாய் ஐம்பதாயிரமும் ஆடி சுவாதி விழாவில் மாகேஸ்வர பூஜைக்கு ரூபாய் ஏழாயிரமும் மூலதனம் வைத்து அச்சிவ நல் அறங்கள் நீடு நடைபெற நிறுவியுள்ளார்கள். சேரமான் பெயரால் சத்திரம் நிறுவுவதற்காக கொச்சி மன்னர் சமஸ்தானத்தார் திருவஞ்சைக்களத்திலே கோயில் அடியில் பதினோரு சென்ட் நிலம் கோவை சேக்கிழார் திருக்கூட்டத்தார் வசமாக்கி உத்தரவும் அளித்துள்ளார்கள். மேற்படி சத்திரமும் மேற்படி ஸ்ரீ காசி மடத்து அதிபர்கள் அளித்த ரூபாய் ஐயாயிரத்தில் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கின்றது. இவற்றுக்கெல்லாம் பேராதரவு கொடுத்தவர் சர் சண்முகம் செட்டியார் என்று சிவகவிமணி ஐயா அவர்கள் குறிப்புரை அருளியிருக்கின்றார்கள். இவ்வாறு திருஅஞ்சைக்களத்திலிருந்து எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் cheraman perumal நாயனாரும் திருக்கயிலைக்கு சென்று சேர அவர்கள் அருளிய திருப்பதிகமும் திருக்கயிலாய ஞான உலாவும் இந்த நில உலகத்திற்கு வந்து சேர்ந்த அந்த திருவரலாற்றையும் தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடியருள ஆலால சுந்தரரும் அங்கே சிவகணநாதராக பெருமானுக்கு திருமாலை எடுத்து கொடுத்து திருநீற்றுப் பேழை தாங்கிய திருத்தொண்டினை செய்து வர cheraman perumal நாயனார் சிவகணநாதராக வீற்றிருக்க கமலினியார் அனிந்திதையார் அம்பிகையின் தோழி பெண்களாக அம்பிகைக்கு சேவை செய்து வருகின்றனர் திருக்கயிலாயத்தில். தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தின் வெள்ளானைச் சருக்கத்தின் ஐம்பத்து மூன்றாவது திருப்பாடல், பெரிய புராணத்தின் நான்காயிரத்து இருநூற்று எண்பத்து ஒன்றாவது திருப்பாடல் மற்றும் நிறைவு திருப்பாடல்.
என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான் புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெலாம். இதனுடைய பொருள், எக்காலத்தும் எவ்விடத்தும் சிவபெருமானது இன்பம் பெருகுகின்ற இயல்பினால் காதலிக்கத்தக்க ஒரே பொருளாகிய இறைவரை காதலித்து உயிர்களெல்லாம் சிவனடிக்கீழ் ஓங்கும்படி அம்பலவாணருடையவும் அவர் அடியார்களுடையவும் ஆகிய இப்பெரும் புகழ்கள் இந்த உலகத்தில் என்றும் நிலவி நின்றது. சோழ மன்னர் பெருமான் அனபாயச் சோழர் அம்மையும் இம்மையும் உறுதியை கொடுக்கத்தக்க சிவகதை எது என்று தெய்வச் சேக்கிழார் பெருமானிடம் கேட்க அதற்கு அளித்த பதில்களையே உட்பொருளாக கொண்டு சைவ சித்தாந்த மெய்நெறியின் முழு முதல்வனாகிய திருச்சிற்றம்பலவனது சிறப்பியல்பு பொது இயல்புகளும் அவரை வழிபாடு செய்யும் நெறிகள் முதலானவும் விளக்கும் முகத்தால் பெருங்காப்பிய உறுப்பாகிய மங்களம் கூறுவதற்காக தெய்வ சேக்கிழார் பெருமான் மங்களம் கூறி நிறைவு செய்கின்றார். இங்கே ஆதியும் அந்தமும் நடுவும் மங்களம் ஓதிய மொழிகளால் உரைப்பர் ஆயிடின் ஏதமில் இருநிலக் கிழத்தி என்பு நீதியம் பணுவல்கள் நிலவும் என்பவே என்று ஆசிரியர் பதஞ்சலியார் மாபாஷ்யத்தில் தொடக்கத்தில் ஓதியவாறு இப்பெரிய புராணமாகிய திருத்தொண்டர் புராணத்தின் ஆரம்பத்திலும் இடையிலும் மங்களம் கூறிய தெய்வ சேக்கிழார் பெருமான் காப்பியத் தலைவர் வரலாற்றை முடித்துக் காட்டி நூலின் இறுதியிலும் மங்களம் கூறுவது என்று அமைத்து அதன் மூலமாக நூல் முகத்தில் கூறிய உட்பொருளையே முடிந்தது முடித்தல் என்பதனால் இங்கே நினைப்பிக்கின்றார். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் இடையறவின்றி இன்பம் வளர்வதற்கு ஹேத்துவாகிய சாதனங்களோடு ஒன்று காதலித்து ஏகமாகிய சிவபரம்பொருளையே விரும்பி உள்ளமும் உயிரும் ஓங்கிட கூன் நிமிர்ந்து செம்மை பெறும்படி மன்றுளார் அடியார் அவர் வான் புகழ் சிற்றம்பலவரின் தொண்டர்களது சிறந்த புகழ்ச் சரிதமானது உலகெலாம் நிறுவி எங்கும் நின்றது. உலகங்கள் எல்லாவற்றிலும் விளக்கமுற்று யாங்கனும் நிலை பெற்றது. காலத்தால் வரையறைப்படாது பெருகும் இன்பம், எனவே என்றும் இன்பம் பெருகும் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். ஒன்றற்கு ஒன்று இன்பத்தால் பெருகும் இயல்பினை உடைய சரியை கிரியை முதலானவைகள் சாதனம். எனவே இன்பம் பெருகும் இயல்பினால் என்று கூறுகின்றார். ஒன்று என்பது சிவ பரம்பொருளை, உள்ளம் என்பது உயிரை குறி குறிக்கின்றது. உயிர்கள் பல என்றாலும் உயிர் என்று ஒருமையில் கூறியது அது சாதி ஒருமை. ஆணவ மலத்தால் அறிவு, இச்சை, செயல்கள், இச்சாக்கிரியா ஞானங்கள் மறைப்புண்டு அது இல்லை என எனச் சொல்லும்படி இருக்கின்ற ஆன்மா பின் சகல நிலையிலே ஏழு பிறப்பில் முடங்கிக் கிடந்த உயிர் காதலித்து இச்சை வியாபரிக்கவே அதன் காரணமாக ஞானமும் கிரியையும் வியாபரிக்கப் பெற்று உயிரின் இச்சை ஞானம் கிரியை என்ற மூன்றும் ஏகமாகிய மெய்ப்பொருள் சிவபெருமானை மட்டுமே விஷயித்து நிற்கும் நிலை அதுவே ஓங்கு நிலை. அப்படி ஓங்கிட மன்றுள்ளாராகிய சிவபெருமானும் மன்றுள்ளாரது அடியார்களாகிய சிவன் அடியார்களும் ஆண்டானும் அடியாருமாகிய இவ்விரு திறத்தார்களின் புகழ் இறைமை குணங்கள் முழுவதும் உடைய இறைவனாரது புகழும் அவர் அடியாரது புகழும் என்ற இரண்டுமே பொருள் சேர் புகழாம். எனவே அந்த வான் புகழ் அது நின்றது எங்கும் நிலவி உலகெலாம் என்று தெய்வச் சேக்கிழார் பெருமான் எடுத்துக்கொண்ட நூலை முடித்துக் காட்டிய பொருளுரை மங்களம் அது நின்று நிலவுக உலகெலாம் என்று அமைகின்றது. எனவே என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் சரியை முதலான மூன்று சாதனங்களினால் இயல்பினால் காதலித்து ஒன்றாகிய சிவம் அதனை உள்ளமாகிய உயிர்கள் காதலித்து ஓங்கிட சிவத்தை காதலித்ததனால் ஏகமாய் நின்றே இணையடிகள் ஒன்றுரை என்று சிவஞான போதம் கூறியதற்கு ஏற்றபடி காதலித்து நின்றிட அந்த ஞானம் பெறும் வழியில் நிற்கவே இவ்வாறு உயிர்கள் செம்மை பெறும்படி சிவமாம் தன்மை பெறும்படி இறைவர் புகழும் அடியார் புகழும் நின்று நிலவியது உலகெலாம் என்று இந்த உலகெலாம் என்று இறைவனார் கூத்தப்பெருமான் எடுத்து கொடுத்த மந்திரம் அதனையே இப்புராணத்தின் முதலிலும் நடுவிலும் கூறிய தெய்வச் சேக்கிழார் பெருமான் நிறைவிலும் உலகெலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றார். உலகெலாம் என்று முதல் பாட்டில் கூறிய சாதனங்களின் முற்றுப்பேற்றினை உணர்த்தி முடிக்கின்றார். உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் என்று தோற்றும் முறையில் விரித்த இந்த நூல் எங்கும் நிலவி உலகெலாம் என்று ஒடுக்க முறையிலும் நிறைவடைவதை காண்கின்றோம். இந்நூலின் நடுநாயகமாக உலகெலாம் என்று திருஞானசம்பந்த பெருமான் சோதிமுத்து சிவிகையில் ஏறியருளும் போது அந்த இடத்திலே தெய்வ சேக்கிழார் பெருமான் வைத்து அருளினார் என்று சோதிமுத்தின் என்று ஆரம்பிக்கின்ற திருப்பாடலிலே பார்த்தோம். எனவே முதல் இடை கடை என்று உலகெலாம் என்ற அந்த மங்களச் சொல்லினை வைத்து தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளியிருக்கின்றார். எனவே இடையறவின்றி இன்பம் வளருவதற்கு ஹேத்துவாகிய சாதனங்களோடு ஏகமாகிய சிவப்பரம்பொருளையே விரும்பி ஆன்மாக்களெல்லாம் தங்கள் குற்றம் நீங்கி செம்மை பெறும்படி சிவமாம் தன்மை பெறும்படி திருச்சிற்றம்பலவரின் தொண்டர்களது சிறந்த புகழ்ச் சரிதமான இப்புராணத்திலே கூறிய புகழ்கள் விளக்கமுற்று எங்கனும் நிலை பெற்றது உலகெலாம்.
தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணத்தின் பதிமூன்றாவது சருக்கமாகிய வெள்ளானைச் சருக்கம் சம்பூர்ணம். தெய்வச் சேக்கிழார் பெருமான் அருளிய திருத்தொண்டர் புராணம் என்ற பெரிய புராணம் சம்பூர்ணம். எல்லாம் வல்ல கருணையே உருவான உமையொரு பாகனார் தில்லை சிவகாமி சுந்தரி அம்பா சமேத ஸ்ரீமத் நடராஜ பெருமானின் திருவடிகள் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. அறுபத்து மூவர் நாயன்மார் பொன்னார் திருவடிகள் தொகையடியார்கள் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. சமயாச்சாரியார்கள் திருவடிகள் போற்றி போற்றி. நம்பியாண்டார் நம்பிகள் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வச் சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. பெரிய புராண பேருரை ஆசிரியர் சிவகவிமணி சம்பந்த சரணாலய சுவாமிகள் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான் புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெலாம். திருச்சிற்றம்பலம்.